Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்துட்டு காரசாரமான சிக்கன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்க்கலாமா? சிக்கன், சின்ன வெங்காயம், வரமிளகா, கொஞ்சோண்டு ஸ்பைசஸ் தாங்க. ஃபஸ்ட்டு வானல் நல்லா சூடாயிருச்சுங்க. இதுக்கு ஃபஸ்ட் ஊற்ற போகிறது வந்துட்டு நல்லெண்ணெய்ங்க. நல்லெண்ணெய் வந்து ஏன் சொல்கிறேன்னா உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட் வைஸாகவும் இது நல்லா இருக்குங்க. உங்களுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணணுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? எண்ணெய் தேவைக்கேற்ப எண்ணெய். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சீரகங்க. எண்ணெய் என்ன சூடாகலைங்க, சீரகம் எடுத்துக்கலாங்களா? சீரகம் கையில் கொஞ்சோண்டு கொஞ்சம் அள்ளி அப்படியே அந்த எண்ணெயில் கொஞ்சம் தூவி விட்டுறலாங்க. தூவலாங்களா? ஓகே, தூவியாச்சு. கொஞ்சம் பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்களா? ம், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. Okay, done. இப்போ போதுங்க, போதும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ரொம்ப ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. ஒரு விரல் சைஸில் உள்ள ஒரே ஒரு பட்டை தாங்க, அது எண்ணெயில் போட்டுடலாங்களா? போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது நல்லா இது ரெண்டும் பொரியணுங்க. பொரிஞ்சாதான் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போக முடியும். Because அப்போ தாங்க டேஸ்ட்டாகவும் இருக்கும், சரிங்களா? நல்லா பொரியட்டுங்க. பொ நல்லா பொரிஞ்சதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலான்னா, அது நல்லா ப்ரௌனிஷாக ஆகுங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தெரிஞ்சிருங்க. இப்போ பாருங்களேன் பாருங்களேன் மாறுது பார்த்தீங்களா? முதல்ல இருந்த கலருக்கும் இப்போ வந்து நல்லா பொரிய பொரிய ப்ரௌனிஷாக ஆகுது பார்த்தீங்களா? நல்லா ப்ரௌனிஷாக ஆகணுங்க. இது வந்து அந்த பச்சை ஸ்மெல் போனால் தாங்க நல்லாயிருக்கும், ஓகேங்களா? இப்போ வந்து நறுக்கி வச்ச அந்த சின்ன வெங்காயம் வரமிளகாயை இதில் கொட்டி விட்டுடலாங்களா? ஓகே, டன், கொட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுக்குன்னு ஒரு கரண்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அந்த கரண்டியை எடுத்து அப்படிக்கா இப்படிக்கா எப்படிக்கா நல்லா ரவுண்டா நல்லா கிண்டி விடணுங்க. நல்லா கிண்டின பிறகு நல்லா கிண்டி விடணுங்க. நல்லா கிண்டி கிண்டின்னு கிண்டி விட்டாதான் நல்லா வதங்குங்க. வதங்கின பிறகு நல்லா வதங்கட்டுங்களா? நல்லா வதங்கட்டும். இப்போ வந்துட்டு அந்த கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து எல்லா பக்கமுமே நல்லா கிளறி விட்டாதாங்க வந்துட்டு எப்படி சொல்கிறது, டக்குன்னு வதங்குங்க. இப்போ வெங்காயம் வதங்க ரொம்ப லேட்டாச்சுன்னா நம்ம கொஞ்சோண்டு கல் உப்பு தூவிக்கலாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம வெங்காயம் நம்ம வதங்கலாம்னா டக்குன்னு என்ன பண்ணுவோம் எல்லாருமே, இது ஒரு டிப்ஸுங்க வெங்காயம் சீக்கிரம் வதக்கிறதுக்கு. இது வந்து சமைக்கிறவங்க எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரியும், இருந்தாலும் நான் சும்மா சொல்கிறேங்க. உப்பு போட்டு நம்ம வேகமாக வெங்காயத்தை வதக்கி விட்டோம்னா டக்குன்னே மசிஞ்சிருங்க. இந்த வெங்காயமும் பட்டை மிளகாவும் நல்லா மசிஞ்ச பிறகு நம்ம சிக்கனை சேர்த்தாதான் அது வந்து நம்ம எந்த ஒரு மசாலாவும் சேர்க்காம இது ரெண்டுமே சேர்ந்து சூப்பர் கிரேவியாக நம்ம சிக்கனோட சிக்கனோட ஆட் ஆகிக்கிறோங்க. அதுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து இது ஃபஸ்ட்டு நல்லா மசிஞ்சு வரணுங்க. ஓகேங்களா? அடுப்பை ஃபுல்லாக தாங்க இருக்குது. ஓகே, இப்படியே இருந்தால் வேலைக்காகாதுங்க. மூடி போட்டு மூடிடலாங்க, அப்போ தாங்க ஈஸியாக வெந்துடும். ஓகே டன், மூடி போட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணலாங்களா? ஓகே டன், ஓப்பன் பண்ணிடலாங்களா? பார்த்தீங்களா எப்படி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்னேன்ல. ஓகே, இப்போ அப்படியே கரண்டி எடுத்து நல்லா கிண்டி விடலாங்களா? பார்த்தீங்களா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா பட்டை மிளகாலாம் நல்லா பொரிஞ்சிருக்குது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போகணுங்க. நல்லா போ இப்போ அலசி வச்சுருக்க சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சிக்கனை அதுக்குள்ளே கொட்டி விட்டுறணுங்க. கொட்டலாங்களா? One two three. Okay done, கொட்டியாச்சுங்களா? ஐயோ கையில் ஆவி வேறு அடிச்சிருச்சுங்க. Okay done. நல்லா அப்படியே கிண்டி விடணுங்க. நல்லா கிண்டி விட கிண்டி விட தான் ஆ ஐயோ நகருதுங்க சட்டி வேறு. இருங்க ஒரு நிமிஷம். ஆ okay done. Okay, நல்லா இப்படி கிண்டி விட்டுறேன் பார்த்தீங்களா எப்படி. இப்போ நம்ம கிண்ட கிண்ட சிக்கனில் இருக்க தண்ணியே வெளியே வந்துடுங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம தன் வாட்டரே நம்ம ஆட் பண்ணிக்கவே வேண்டாம். இதில் இருக்க தண்ணியே போதுமானதாங்க. நம்ம கிண்ட கிண்ட சுருள சுருள கிண்டிக்கிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சிக்கனில் இருக்க தண்ணியே வெளியில் வர ஆரம்பிச்சிருங்க. அதனால் நீங்கள் வந்து தண்ணி இதுக்கு ஆட் பண்ண தேவையே இல்லை. வெங்காயமும் பட்டை மிளகாவும் நல்லா எல்லா பக்கமும் கிளற மாதிரி நல்லா கிளறி விட்டு நல்லா ஃபுல் அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. சரிங்களா? இப்போ வந்து கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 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 இதை வந்து உருகி ஒரு கொப்பை உருகி அப்படியே இதில் போட்டுக்கலாங்க. நல்லா இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்மெல் வைஸுமே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு, டேஸ்ட் வைஸாகவும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லிங் ப்ளஸ் வந்து ஹெல்தி கூட. ஓகேங்களா? அதுவும் போட்டு நல்லா கிண்டி விட்டுறணுங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாங்க. ஓகேங்களா?
Okay, fifty minutes ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணலாங்களா? One two three. Wow, செம்ம டேஸ்டியான காரசாரமான சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. செம்ம இல்லைங்க? இருங்க, நல்லா கிண்டி உங்கள் பக்கத்தில் நான் காமிக்கிறேன், இருங்க. ஜிக் ஜிக் ஜிக். வாவ், பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எப்படி எண்ணெய் எண்ணெய் அப்படி தனியாக பிரிஞ்சு வரணுங்க. பார்த்தீங்களா, எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. அந்த சிக்கன் வந்துட்டு இந்த மாதிரி இந்த லெவலில் குக் ஆகணும். இருங்க, எடுத்து காட்டுறேன். One two three. Wow, yeah yummy, செமையாக இருக்குல்லங்க பார்க்கவே. டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் ஆல்ரெடி வச்சுருக்க ரசசாதத்தை எடுத்துகிட்டு வந்துடவா? ரசசாதம் ரெடி. Wow, okay done.